ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பெரிய ஆசை படித்து முடிச்ச உடனே ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்றது தான். இப்போ எத்தனை பேருக்கு அது சாத்தியமாகுதுன்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. நிறைய பட்டதாரிகளே வந்து படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது டென்த்து முடிச்சிருந்தா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சம்பளத்தில் நல்ல வேலைக்கு போக முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நம்மளோட Amrutha Surabhi college of higher education Ayurveda Panchakarma therapy course மூலிமா இது சாத்தியமாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஆறு மாத கோர்ஸ். இதில் மூணு மாதம் தியரி, மூணு மாதம் ப்ராக்டிக்கல் இருக்கும். இது என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சரீர அமைப்பு, சரீரத்தில் இருக்கிற செயல்பாடுகள், ஆயுர்வேதத்தில் இருக்கிற சிகிச்சா முறைகளை பற்றி தான். எந்தெந்த ரோகங்களுக்கு எந்தெந்த சிகிச்சைகள் பண்ணலாம், என்ன மாதிரி மருந்துகள் கொடுக்கலாம், அதை பற்றி படிக்கிறது தான் இந்த ஆயுர்வேதா பஞ்சகர்மா தெராப்பி கோர்ஸ். இது ஆறு மாதம் கோர்ஸ். மூணு மாதம் தியரி முடிச்சுட்டு உங்களுக்கு மூணு மாதம் ப்ராக்டிக்கல் செஷன் முடித்த உடனே நாங்களே உங்களுக்கு வந்து ஜாப் ஆஃபர் பண்ணி கொடுத்துருவோம் ஒரு நல்ல சம்பளத்தில். இதில் இன்னும் முக்கியமான விஷயம், இந்த கோர்ஸ் நீங்கள் ஃப்ரீயாக படிக்கலாம். ஜஸ்ட் அட்மிஷன் என்ரோல்மெண்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த கோர்ஸ் ஃப்ரீயாக படிக்க முடியும். ஆறு மாதம் முடித்து ஒரு நல்ல வேலைக்கும் உங்களால் ஜாயின் பண்ண முடியும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள்.